நம்மை ஏதாவது குறை சொல்லி அவமானப்படுத்தி அதில் மகிழ்ச்சி அடையக்கூடிய அநேகமானோர் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். நல்லவர்களை கெட்டவர்களுக்கு பிடிக்காது, கெட்டவர்களை நல்லவர்களுக்கு பிடிக்காது. அவர் அவர்களுடைய எண்ணங்களுக்கு, பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப, குணங்களுக்கு ஏற்ப ஒருவருக்கு பிடித்தவர் பிடிக்காதவர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். நல்லவர்களின் கூட்டம் மிக குறைவு. அப்போ நண்பர்களும் குறைவாகத்தானே இருப்பார்கள். இங்கே எண்ணிக்கை முக்கியமல்ல, நல்லவர்களே முக்கியம், நல்ல எண்ணங்களே முக்கியம். நல்லவர்கள் தீயவர்களிடம் எதிர்கொள்வது எப்படி? வாங்க தெரிந்து கொள்ளலாம். யார் என்ன சொன்னாலும் நம்மை கோபப்படுத்தி எரிச்சல் படுத்த நினைத்தாலும் பதட்டமாகாமல் அமைதியாக இருக்க வேண்டும். நம்மை பற்றி என்ன சொன்னாலும் பதில் சொல்லி அவர்களோடு சண்டை போட்டு நம்முடைய நேரத்தையும் சக்தியையும் விரயம் செய்யாமல் இருக்க வேண்டும். கெட்டவர்கள் நம் மரியாதையை கெடுப்பதற்கு முயற்சி செய்வார்கள். சுயமரியாதை இல்லாத இடத்தில், உனக்கு பிடிக்காத இடத்தில் அது சொர்க்கமே என்றாலும் அங்கிருந்து அப்போது கிளம்பிவிட வேண்டும். கெட்டவர்களை பற்றி நாம் விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும். அவர்களிடம் சென்று ஏன் இப்படி செய்தீர்கள் என்று நியாயம் கேட்பதையும் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அவர்கள் செய்வதை அவர்கள் நியாயப்படுத்தியே பேசுவார்கள். அவர்கள் செய்யும் தவறை நம்மீதே திருப்பி அவதூறு பரப்பி விடுவார்கள். சாக்கடையில் நாம் ஏன் கல்லை போட வேண்டும்? அது ஏன் நம் மீது தெரிக்க வேண்டும்? அது சாக்கடை, அதிலிருந்து விலகி இருப்பதுதான் நல்லது. தீயவர்கள் நம்மை அளவைக்கிறார்கள் என்பதற்காக நாம் அவர்களை அளவைக்கும் முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லவர்களுக்கான அடையாளம். எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொள்வான். அதே போல யாரையும் நல்லவர்கள் என்று நம்பி உன் ரகசியங்களை பகிர வேண்டியதில்லை. அது உனக்கே எதிராக மாறும். அது உன்னுடைய பிரச்சனை. மற்றவர்களுக்கு அது பொழுதுபோக்கு. அதையே விமர்சிக்கவும் துவங்கிவிடுவார்கள். எல்லாவற்றிற்கும் ஆயுதம் அமைதியாக இருப்பது மட்டுமே. நம்மை செதுக்குவது உளி அல்ல, வாழ்க்கையில் நாம் படும் அவமானங்களும் நிராகரிப்புகளுமே. நாம் நம் உள்ளத்தில் மூன்று கொள்கைகளை பதிய வைக்க வேண்டும். ஒன்று, கடவுள் இருக்கிறார், அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று முதலில் நம்ப வேண்டும். இரண்டாவது, பிச்சை எடுக்க நேர்ந்தாலும் நியாயமற்ற எந்த செயலையும் செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்மை அளவைத்து பார்க்க நினைக்கும் தீயோர் முன்பு எப்போதும் சிரித்து கொண்டே இருக்க பழக வேண்டும். வாழ்வில் தீயோரும் தீயவைகளும் விலகி நல்லதே நடக்க இறைவனை வேண்டுவோம்.